Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா முனைஞ்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முனைஞ்சிப்பட்டியிலிருந்து விஜயநாராயணன் போகக்கூடிய ஹைவேஸ்லேருந்து அஞ்சூறு மீட்டர் ஹைவேஸ் வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஹைவேஸ்க்கும் இதுக்கும் அஞ்சூறு மீட்டர் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். உள்ளுக்க மங்கம்மா சாலை. இந்த மங்கம்மா சாலையில் தான் ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு கையெழுத்து இருக்கும். ஏன்னா பன்னெண்டு ஏக்கர் வந்து ஒரே ஆளுடையது இல்லை, மூணு பேருடையது. மூணு வீட்டில் வந்து நம்ம இந்த நிலத்தை வாங்குறது போல் இருக்கும். நல்ல செம்மண். செம்மண்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டார்க் ரெட்டு கிடையாது, டார்க் ரெட்டை விட கொஞ்சம் குறையாக இருக்கும். பிஸ்கட் கலரை விட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு விளைநிலமாக எஃப்எம்பியில் வந்து உங்களுக்கு இந்த மங்கம்மா சாலை தெளிவாக இருக்கும். மங்கம்மா சாலை இந்த இடத்துல வந்து நாலு பக்கமும் பிரிஞ்சு போகிறது போல், அதில் நமக்கு ஒரு கார்னர் அப்படிங்கும்போது இந்த லேண்டோட ரெண்டு பக்கம் மங்கம்மா சாலை கவர் ஆகும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம். ஆங்காங்கே பனை மரங்கள் வந்து இதில் நிற்கிதுங்க. பனை மரங்கள் வந்து கொஞ்சம் நிற்கிது. நல்ல காய்ப்புள்ள மரங்கள், அதாவது பனங்காய் நிறைய இருக்கிற அந்த பெண்ணினமும் இருக்குது. பதநீர் எடுக்கிறது போல உள்ள ஆண் இனங்களும் இருக்கிறது. இவன் பாருங்க, இந்த இடத்தோட தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு கரெக்டாக அந்த தண்ணியும் நிலப்பரப்பையும் பாருங்கள், ஒரு பத்து அடி வித்தியாசத்தில் இருக்குது. பத்தடி வித்தியாசத்தில் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்குது. ஹைவேஸ் சொன்ன பாருங்கள், நேரே தெரியுது பாருங்கள் ஹைவேஸ் கட்டிடம், அதுதான் ஹைவேஸ். அங்கேருந்து நமக்கு மங்கம்மா சாலை கரெக்டாக அந்த லேண்டுக்குள்ளே வந்துட்டுருக்குது. முப்பது அடி மங்கம்மா பாதை, நல்ல மண். பக்கத்தில் உங்களுக்கு ஆறு புதியதாக உருவாக்கப்பட்டு கொண்டு வெட்டப்பட்டு கொண்டிருக்க ஆறு கூடிய விரைவிலேயே தண்ணி வரப்போகுது. நாங்குநேரி ராதாபுரம் ஏரியா கம்ப்ளீட்டாக இந்த ஆறு வெட்டப்பட்டுள்ளது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த ஃபோர் வே இதில் வந்து உங்களுக்கு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு தெரியும், பாலம் வேலை. அந்த வேலை கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு தண்ணி ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கிணற்றுலேருந்து நம்முடைய லேண்டையும் பார்த்தீங்க, கிணற்றுலேருந்து.